பாருங்க,
கொம்பு தேன் சாப்பிட்றாங்களாப்பா?
வலை விட்றேங்க. போட்டு ஆழமாகுது, நல்லா ஆழமாகுது.
அண்ணா அரைக்கிதாங்க சூரியக்கு தின்ன கூட
அதனால் வந்து போட்டு தயாரித்து மீன் பிடிக்க ஆரம்பிக்கிறேங்க. தெரியாது
இங்க வாங்க.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோதான் மீன் பிடிச்சி இங்கேயே குழம்பு வைக்கிறது. மஞ்சள் கடை தினமும் வேலை செஞ்சுட்டு முடிச்சுட்டு வாகன்றி மாமா.
இன்னொரு வலை எடுத்து வந்தீங்களா?
ஆ கொத்துக்காரம் மீன்ஸ்கார மாமா ரெண்டு பக்கமும் வலையை இழுத்துட்டு போகிறாங்க.
ஏடாப்பா எறாடே, நான் சட்டி கொஞ்சம் உள்ள முழுகிக்கிறேன்.
கொஞ்சம் வலையை எடுத்துங்க.
உன் அத்து பேர் தாங்க முடியல.
எங்க போலாம்? பைப் மாதிரி போலாம். அதான் அங்கே தான்.
மீன் பிடிக்கிறாங்க இன்னைக்கு குட்டையில் ரொம்ப நாள் கழிச்சு.
கிடைக்கும் கிடைக்கும்.
எட்டு ஒம்பது பேர், ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு பேர் என்னோட மீன் பிடிக்கிறாங்க.
ஆ
அந்த வலையை மொத்தமாக முடிச்சுட்டு இப்போ வந்து இந்த வலையை விட்றாங்க, சின்ன வலையை பதாரில்.
முன்னாடி போனா
விட்டுட்டியா மாமா?
வலையில் மாட்டிக்கிறது ஆழத்துல பையன் வலையில் மாட்டிக்கிட்டியா?
இல்ல இல்ல இல்ல,
வலையெல்லாம் வந்து மாட்டி அங்கங்கெல்லாம் இழுத்து விட்டுறாதீங்க.
இவங்க எல்லாம் மொத்தமா கொண்டாம
ஒருத்தா விட்டே
ஏய் வா, நீ அங்க என்ன பண்ணிட்டுக்கிற?
நீ என்ன அங்க டிவி எடுத்துக்கிட்டு வா, வா வா வா, நீ வந்து மீன் கழுவு.
டிவி
வலையில
சோத்துக்கு வலை சோறு அரிசியில் எடுத்துருந்தீங்களா? வா.
மாமா இப்படி திரும்ப.
வண்டி எடுத்துட்டு போயிட்டு கூட இருந்தா போய் எடுத்துட்டு டக்குன்னு வேலை ஆகும்.
ஏய் ராஜா மாமா. ஆ ஓகே, குட் கேட்ச். பாக்கெட்ல போட்டுக்கிட்டா.
நீ அங்கேருந்து தூக்கி என்ன பிடிச்சிரு கரெக்டா.
நான் இங்கேருந்து போட்டேன் கருத்தி.
நீ அங்கேருந்து போட்டு ஆனா கரெக்டா இங்க வரணும். லொகேஷன் கரெக்டா வந்து
கொண்டு தாங்க இதெல்லாம். அருங்க ரோகு மீன் ஒரு கிலோ வரும், ஒரு கிலோவுக்கு மேலே வந்தாலும் வரும். பிடிச்சிட்டே இருக்கிறேங்க. நாலு பேர் கழுவிட்டே இருக்கிறாங்க. மீன் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
போடும்போது அந்த மீன் அங்க காமிக்கணும்.
இங்க போடு.
போடுவோம் பார்க்கலாம். ஜஸ்ட் மிஸ் போயிடுச்சு வாங்க.
நான் தான் சொல்லி வலைங்க தான் இருக்குது, அது வலையில மாட்டிக்கணும்.
செம்ம மீன் நான் கழுவிட்டே இருக்கிறேன். செம்ம வெயில், வெயிலுக்கும் மீன் குழம்பு. காலையிலேருந்து மஞ்சள் காடு ரெண்டு காடு எடுத்து கட்டினாங்க. இப்போ வந்து மீன் செஞ்சு குழம்பு செய்கிறேங்க.
விடுங்க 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 எல்லாம்.
இந்த ஜாமுட்டு கொண்டு தாண்டா அப்படி பேசுறது.
அண்ணா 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 சின்னதண்ணா அந்த வலையை விட்டுட்டு இங்க வாங்க.
டேமுட்டு கொண்டா.
இரு, ரெண்டு வலையை தள்ளி விட்டு.
இன்னைக்கு பிடிச்ச மீன் நல்லா பெரும் பெரும் மீன். ஒவ்வொரு கிலோவில் ரெண்டு மீன், மீதெல்லாம் ஒரு அரை கிலோ கால் கிலோவில் நிறைய மீன் பிடிச்சிருக்கோம். குழம்பு வைக்கிறாங்க, சாப்பாடு செஞ்சு. இப்போ
இன்னைக்கு முடிச்சு விட்டேன்.
குழம்பு ரெடி, சோறு ஆகிட்டு இருக்கிறாங்க.
என்னத்த நான் நான் திங்கவா போகிறேன்டா, நீ ஏடா நாசமாக போடா தாயடியிலண்ட அப்படி வச்சு விட்டேன், முடிச்சு விட்டேன்.
ஏய், உனக்கு தெரியாது மீனை பத்தி. சூரியங்க மச்சான், சூரியடு
சூரி கொடுத்தனே மாமா முன்னிய.
ஓ,
பாருங்க, மீன் வந்து எடுத்து போடுறேன், நல்லா துண்டு துண்டாக அறுத்து
வேற அலசக்கூடாது மீன், அப்படியே இப்படி நினைச்சது எடுத்து இல்லை முட்டை வெளியே வந்துடும்.
அவளே தான் மாமா. அதை அப்படியே எடுத்து அப் அப்படியே போடுறோம் மாமா. நீ எதுவும் என்ன பேசாத மாமா.
முட்டை வெளியே வந்துடும், அதுக்கு தான்.
நம்ம தனியாக போயிடலாம்.
ம் ம்
ஹலோ. ஆ, கல்யாணத்துக்கு போகலடா, காத்தாலே போனா தான். இல்லை, போயிட்டு இருந்தீங்களா?
இன்னொரு வாரம் கழிச்சு போங்க.
சரி, போயிட்டு வந்து போயிட்டு வந்துங்க. ஆ,
எங்க இதே முழுவுல
ஏய், ஒரு ஆள் கரண்டியை வச்சு இது பண்ணுங்களே ஐயா.
மாமா அங்க சாப்பிட்டுக்கிறாரு தெரியலையா?
இரநூறுவா வச்சிருங்க.
அவ்வளோதான் மாமா இதுக்குள்ள இருந்தது. எடுத்து போடுறியா? பெரிய சைஸ் மட்டும் போடு மாமாலாம்.
ஏய்
அதே முழுவுல இந்த முட்டை கண்ணி எரியுதுப்பா, காரம்.
ஏடா குப்பை முட்டுப்பியா?
அது போதும் மாமா, விடு மாமா, போதும் விடு, கட் பண்ணியா.
கேனப்புண்டா அவன் கொடுப்பான அது விட்ட
அந்த தலையை ரெண்டையும் போடு மாமா.
எப்படி இடம் பிடிக்காதாட்டுக்குது.
அதே தான், அதை அப்படியே வச்சிரு.
இல்லை வேணாண்ணே.
குட்டியானே.